குஜராத்ல இருந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து கிளம்பி சென்னை வந்து என்னை பார்க்க வந்தார். இந்த மாதிரி வந்து நீங்கள் tamilnadu வில் ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமிலாம் பண்ணுறீங்களா, நாங்கள் அதை குஜராத்தில் பண்ணலான் இருக்கிறோம், அதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, சரி வாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். நான் ஒரு கேள்வி கேட்டேன் அவர்கிட்ட, குஜராத்தில் இருக்கக்கூடிய கேஸ்ட்டு, இந்த கேஸ்ட்ல இல்லாதவங்க பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வாடகைக்கு ஒரு இடத்த பிடிக்கணும்னா ஈஸியாக பிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டோடனே கொஞ்ச நாள் யோசிச்சு பார்த்துட்டு கொஞ்சம் கஷ்டம் தாங்க அப்படின்னு. பொருளாதார ரெவல்யூஷன்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி சோஷியல் ரெவல்யூஷனை போய் ஃபர்ஸ்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய டாப் ஹண்ட்ரட் காலேஜஸ்ல கிட்டத்தட்ட தேர்ட்டி செவன் காலேஜஸ் tamilnadu ல இருக்கு. அதாவது வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்றான்னா ஆயிரம் பேருக்கு ஒரு டாக்டர் இருந்தா போதும்னு சொல்றான். அமெரிக்கால எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா ஐநூறு பேருக்கு ஒரு டாக்டர் இருக்காங்க. tamilnadu ல எத்தனை பேருக்கு இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா இருநூத்தி ஐம்பது பேருக்கு ஒரு டாக்டர் இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல tamilnadu வந்து கடைசியில இருந்து ரெண்டாவது பொசிஷன்ல இருந்து இன்னைக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம டாப்ல இருந்து நம்பர் பொசிஷன்ல இருக்கோம். அப்படின்னா ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் tamilnadu ல நடந்திருக்கு. பாவர்ட்டி ரேட்ல அதிகமான ஏழைகள் இருக்கக்கூடிய மாநிலமா tamilnadu இருந்துச்சு எப்போ நைன்டீன் பிப்டி சிக்ஸ்டீஸ்ல. இன்னைக்கு ஏழைகளே இல்லாத ஒரு மாநிலம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா tamilnadu தான் நம்பர் ஒன்ல இருக்கு. இந்த ஒரு ட்ரில்லியன் டாலர் எக்கானமி பத்தி ஒரு ஆழமான ஆராய்ச்சி ரொம்ப காலமாகவே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து அஃபிஷியலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து tamilnaduடைய அஃபிஷியல் மிஷனாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. The goal to achieve one trillion dollar economy by twenty thirty. அது வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலே எந்த ஒரு மாநிலமும் அறிவிக்க முடியாதபடியான ஒரு கோல் நம்ம முதல் முதல்ல அறிவிக்கிறோம். ஆனால் அதற்கு முன்னாடியே இது பண் இதுக்கு இதுக்கு உண்டான வேலைகள் நிறைய நடந்துட்டு இருந்திருக்கு. அதுக்குண்டான ஒரு அடித்தளம் நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்லைட் போங்க. நான் சொல்லும் போது மட்டும் நெக்ஸ்ட் போங்க. ஃபர்ஸ்ட் இந்த எக்கானமி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே நேச்சுரல் ரிசோர்ஸ் பேஸ்ட் எக்கானமி, அதாவது இயற்கை வளங்கள் அடிப்படையாக கொண்டது. அடுத்தது வந்து அக்ரிகல்ச்சரை பேஸ் பண்ணது. அக்ரிகல்ச்சர்னா அதுக்கும் பார்த்தீங்கன்னா இயற்கை வளங்கள் ஒரு ஆதாரமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் எக்கானமின்னு சொல்லுவோம். அது மூன்றாவது. அந்த இண்டஸ்ட்ரியல் எக்கானமிக்கு அடுத்தது வர்றது நாலேஜ் எக்கானமி. நாலேஜ் எக்கானமினா அறிவுசார் தொழில், இது பொருளாதாரம். ஸோ இந்த நாலு எக்கானமி மனசுல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு கேள்வி கேட்க போறேன். இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச உடனே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து நிறைய மாநிலங்கள் இருந்திருக்கும் இல்லையா? அதுல இந்தியாவிலே நம்பர் ஒன் மாநிலம் எதுவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? அதுக்காக கெஸ் இருக்கா? இப்போ நம்ம வந்து மிகவும் பின்தங்கிய மாநிலமா நினைக்கக்கூடிய பீகார் தான் அன்றைக்கு நைன்டீன் பிப்டிஸ்ல நம்பர் ஒன் மாநிலமா இருந்திருக்கு. இந்தியாவிலே நைன்டீன் பிப்டிஸ்ல நம்பர் ஒன் மாநிலம் பீகாரா இருந்திருக்கு. ஆனா அன்னைக்கு tamilnadu வந்து கீழ இருந்து நம்பர் டூல இருந்திருக்கு. இன்னைக்கு நம்ம மேலிருந்து நம்பர் டூல இருக்கோம். அன்னைக்கு நைன்டீன் ஃபிஃப்டிஸில் கீழ இருந்து நம்பர் டூல, அதாவது பாட்டம் டூ, இன்னைக்கு டாப் டூல இருக்கும். ஸோ tamilnadu வந்து பாட்டம் டூல இருந்து டாப் டூக்கு எப்படி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்திருக்கு. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நேச்சுரல் ஏன் வந்து அன்னைக்கு பீகார் நம்பர் ஒன்ல இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க பொருளாதாரம் முழுக்க முழுக்க நேச்சுரல் ரிசோர்ஸ் பேஸ் பண்ணி இருந்துச்சு. அப்படின்னா என்னன்னா, அங்கே வந்து மைன்ஸ் இருந்துச்சு, கோல்ஸ் இருந்துச்சு, அயன் ஓர் கிடச்சிச்சு, இதெல்லாம் பேஸ் பண்ணி அவங்க எக்கானமி இருந்துச்சு. அப்போ tamilnadu ல வந்து அந்த மாதிரி இயற்கை வளங்கள் எதுவுமே இல்லை. அதே சமயத்தில் நமக்கு அக்ரிகல்ச்சருக்கும் நமக்கு தேவையான, இப்போ பஞ்சாப்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர அக்ரிகல்ச்சர் எக்கானமி. அங்கே வந்து ஆறுகள் நிறையா இருக்குது, தண்ணி வளம் நிறையா இருக்குது. tamilnadu ல வந்து நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு க-, ஒரே ஒரு ஆறு தான், அதுக்கும் நமக்கு சண்டை. ஸோ இயற்கையில் வந்து நமக்கு வந்து பயங்கர டிஸ்அட்வான்டேஜான ஒரு ஸ்டேட். அப்போ நம்மளுடைய பொலிட்டிக்கல் லீடர்ஸ்லாம் என்ன டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, tamilnadu டைய கேபிட்டல் அப்படின்னா, அதாவது நம்மளுடைய முதலீடுன்றது ரீடிஃபைன் பண்ணுறாங்க. அதாவது இயற்கை வளங்களோ அக்ரிகல்ச்சரோ நம்மளுடைய இயற்கை வள கேபிட்டல் கிடையாது. ஹியூமன் கேபிட்டல், நம்மளுடைய மக்கள் தான் நம்மளுடைய மூ-, மூலதனம் அப்படிங்கிறத ரீடிஃபைன் பண்றாங்க. இந்த மக்களை நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனா மாத்திரம்தான் tamilnadu அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும் அப்படின்னு டிசைட் பண்றாங்க. அதை பேஸ் பண்ணி மக்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னா அவங்களுக்கு எஜுகேஷன் இது மாதிரியான முக்கியமான விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத டிசைட் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, இன்னைக்கு வந்து நம்ம tamilnadu நம்பர் ஒன்னா இருக்கும் பொழுது இந்த சமூக வலைதளங்களை நீங்க போய் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, இல்ல tamilnadu அப்பவே பணக்கார நாடு தான், பணக்கார மாநிலம் தான், நீங்க இப்பதான் வந்து ஏதோ நீங்க வந்து ஐம்பது வருஷத்துல அறுபது வருஷத்துல இதை மாத்தி அமைச்சிட்டீங்கன்னு நீங்க போய் சொல்லிட்டு இருக்கீங்க, நம்ம ஆரம்பத்திலே பெரிய ஆளுங்க தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல tamilnadu வந்து கடைசியிலிருந்து ரெண்டாவது பொசிஷன்ல இருந்து இன்னைக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம டாப்ல இருந்து நம்ம பொசிஷன்ல இருக்கோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் tamilnadu ல நடந்திருக்கு. பாவர்ட்டி ரேட்ல அதிகமான ஏழைகள் இருக்கக்கூடிய மாநிலமா tamilnadu இருந்துச்சு எப்போ நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ்டீஸ்ல. இன்னைக்கு ஏழைகளே இல்லாத ஒரு மாநிலம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா tamilnadu தான் நம்பர் ஒன்ல இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் tamilnadu ல நடந்திருக்கு. ஸோ இப்படி பல விஷயங்கள்ல வந்து tamilnadu மேல போயிருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஹியூமன் கேபிட்டல் அப்படிங்கிறத ரீடிஃபைன் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னோம். அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல வெறும் இருபது பர்சன்ட் மக்கள் தான் படிச்சிருப்பாங்க tamilnadu ல, எண்பது பேர் படிக்காதவங்களா இருப்பாங்க. ஆனா நைன் இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் மக்களுக்கு மேல படிச்சவங்களா மாறிட்டாங்க. கிட்டத்தட்ட அப்படியே, அதாவது டுவெண்ட்டி எயிட்டியா இருந்தது எயிட்டி டுவெண்ட்டியா மாறிடுச்சு. அப்படியே கம்ப்ளீட்டா உல்டாவா மாறி இருக்கு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் நீங்க பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண்களுடைய படிப்பு நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல வெறும் எயிட் பர்சன்ட் மாத்திரம்தான் பெண்கள் படிச்சிருந்தாங்க, எட்டு சதவீத பெண்கள் மாத்திரம்தான் படிச்சிருந்தாங்க நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல. ஆனா இன்னைக்கு நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர்ஸ்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல எழுபத்தி நாலு சதவீத பெண்கள் படிச்சிருக்காங்க.
ஸோ ஏன் அப்படி ஏன் இதெல்லாம் சொல்ல வரேன்னா, what is investing in human கேபிட்டல்ன்றதுக்கு example இதுதான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிறையா நீங்கள் இப்போ பத்திரிகையிலையோ இல்லை சமூக வலைதளங்களோ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் அடிக்கிறாங்க, நிறைய இலவசங்கள் கொடுக்குறாங்க, மக்கள் பணத்தை கொண்டு போய் எல்லாருக்கும் இலவசமாக கொடுக்குறாங்க, பெண்களுக்கு உரிமை தொகை கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் பண்ணலைன்னா இதெல்லாம் நடந்திருக்காது அப்படின்றதுக்கு என்ன ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஜுகேஷனை வந்து மக்கள் முன்னிலைப்படுத்தணும்னா அவங்களுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இது மூணு ஒழுங்காக கிடைக்கலன்னா படிப்பில் கவனம் செலுத்த மாட்டாங்க. இந்த மூணு அடிப்படை விஷயங்களை அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய கான்சென்ட்ரேஷன்லாம் அடுத்த கட்டத்துக்கு போகும், அதாவது எஜுகேஷன் சைஸ் போகும். அதுக்கு உண்டான ஒரு முயற்சி தான் இதெல்லாம் நம்ம மக்களுக்கு கொண்டு போய் கொண்டு போய் கொடுக்குறோம். இதனோட புரிதல் வந்து நிறைய பேருக்கு இருக்கிறது இல்லை, ஓகேங்களா? அதை நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கணும். ஸோ இந்த இந்த மாதிரியான ஒரு பொருளாதார டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா நாலு மாஸ்டர் ஸ்ட்ரோக்னு சொல்லக்கூடும் சொல்ல சொல்ல முடியும். அது நம்பர் ஒன் மாஸ்டர் ஸ்ட்ரோக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரைமரி எஜுகேஷன். அதாவது நைன்டீன் அதாவது சுதந்திரம் அடைஞ்ச உடனே தமிழ்நாட்டில் வந்து வெறும் ஆறாயிரம் ஸ்கூல் தான் இருந்தது, வெறும் சிக்ஸ் தௌசண்ட் ஸ்கூல்ஸ். ஒரு டென் இயர்ஸில் டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் ஸ்கூல்ஸாக மாறிச்சு தமிழ்நாட்டில். வெறும் ஆறாயிரம் ஸ்கூல் இருந்த tamilnadu வந்து இருபத்தி ஏழாயிரம் ஸ்கூலாக நைன்டீன் சிக்ஸ்டீஸில் மாறுச்சு. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா காலேஜஸ். கிட்டத்தட்ட நைன்டீன் எயிட்டிஸில் வெறும் நாற்பது இன்ஜினியரிங் காலேஜ் தான் இருந்தது தமிழ்நாட்டில். ஆனால் அதே டூ தௌசண்டில் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸில் நீங்கள் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்குது தமிழ்நாட்டில். நாற்பது இன்ஜினியரிங் காலேஜஸ் எங்கே இருக்குது? ஐநூற்றி ஐம்பது இன்ஜினியரிங் காலேஜஸ் எங்கே இருக்குது? ஸோ இப்படி ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை ஒரு டுவெண்ட்டி இயர்ஸில் நம்ம கொண்டு போகிறோம். அது வந்து எஜுகேஷன். செகண்ட் வந்து நம்ம இருமொழி இருமொழி கொள்கையை அமுல்படுத்துகிறோம். தமிழ்நாட்டில் மாத்திரம்தான், இவர் எந்த மாநிலங்களுமே இல்லாத ஒரு ஸ்பெஷாலிட்டி தமிழ்நாட்டில் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா டூ லாங்குவேஜ் பாலிசி. இந்த டூ லாங்குவேஜ் பாலிசி தான் நமக்கு வந்து ஒரு அரண் மாதிரி இருக்குது, நம்மளுடைய மாநிலத்தை காக்கிற ஒரு அரண் மாதிரி இருக்குது. இது ரெண்டாவது மாஸ்டர் ஸ்ட்ரோக். மூன்றாவது வந்து நம்ம சொல்லக்கூடிய சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி அப்படின்னு சொல்லக்கூடிய அப்படின்னு சொல்லக்கூடிய சோசியல் ஜஸ்டிஸ். இது என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா எஜுகேஷன், ஜாப்ஸு, சோசியல் ஈக்குவாலிட்டி, அப்புறம் இந்த பிஸ்னஸ்லையும் ஈக்குவாலிட்டி, இது எல்லாத்தையும் கொண்டு போய் எல்லா மக்களுக்கும் சமமாக கொண்டு போய் கொடுக்கறது தான் இந்த சோசியல் ஜஸ்டிஸோட முக்கியமான ஒரு கொள்கை. நாம் வந்து ஒன் ட்ரில்லியன் டாலர் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு சின்ன நிகழ்ச்சி நடந்துச்சு. குஜராத்லேருந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து கிளம்பி சென்னை வந்து என்னை பார்க்க வந்தார். இந்த மாதிரி வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமிலாம் பண்ணுறீங்களா, நாங்கள் அதை குஜராத்தில் பண்ணலான் இருக்கிறோம், அதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, சரி வாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும் பொழுது கடைசியில் நான் ஒரு கேள்வி கேட்டேன் அவர்கிட்ட, குறிப்பிட்ட ஜாதி பெயர்கள் இல்லை. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம அப்- நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம்னு சொல்லுவோம். என் பேர் வந்து சுரேஷ் சம்பந்தம். சுரேஷ்ன்றது என்னோட ஃபர்ஸ்ட் நேம், சம்பந்தம்ன்றது எங்கள் அப்பாவோட பேர் வந்து செகண்ட் நேம். பழசுலாம் பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் நேம்ங்கிறது அப்பா பேர் இருக்காது, ஜாதி பேர் தான் இருக்கும். தமிழ்நாட்டிலே பெரியார் வந்து தான் மொத்தமாக இந்த ச இந்த ஜாதி பேரே செகண்ட் நேம்லேருந்து தூக்குனார். ஸோ இது ஏன் சொல்ல வரேன்னா, அந்த கொஸ்டின் அவர்கிட்ட கேட்டேன் நான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட ஜாதியெல்லாம் சொல்லி வடநாட்டு குஜராத்தில் இருக்கக்கூடிய கேஸ்ட்டு, இந்த கேஸ்டில் இல்லாதவங்க பேர் இல்லாதவங்க ஒரு பிஸ்னஸ் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வாடகைக்கு ஒரு இடத்த பிடிக்கணும்னா ஈஸியாக பிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டோடனே கொஞ்ச நாள் யோசிச்சு பார்த்துட்டு கொஞ்சம் கஷ்டம்தாங்க அப்படின்னாரு. நான் அதான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் வந்து சம் பொருளாதார முன்னேற்றம் பொருளாதார ரெவல்யூஷன்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி சோஷியல் ரெவல்யூஷனை போய் ஃபஸ்ட்டு பண்ணுங்க. சோஷியல் ரெவல்யூஷன் பண்ணாமல் பொருளாதார ரெவல்யூஷன் வந்து யூஸ் யூஸ்ஃபுல்லாகவே இருக்காது. அது எங்கே போய் முடியும்னு கேட்டிங்கன்னா, பொருளாதாரத்தில் வந்து குரோனிக் கேபிட்டலிசம்னு சொல்லுவாங்க. இந்த குரோனிக் கேபிட்டலிசத்தில் போய் முடியும். அதாவது மக்களுக்கு உண்மையான கேபிட்டலிசம் போய் கிடைக்காது, ஒரு ஃபேக்கான ஒரு கேபிட்டலிசத்தில் போய் முடியும். அதுக்கு முக்கியமான ஒரு அடித்தளம் வந்து இந்த சோஷியல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான். ஸோ இந்த சோஷியல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நாம் மிகப்பெரிய அளவில் பண்ணியிருக்கோம். உதாரணத்துக்கு பெண்களுடைய முன்னேற்றத்தில் tamilnadu தான் நம்பர் ஒன்ல இருந்திருக்கு. இன்னைக்கு வந்து number of students getting admitted into colleges, பெண்கள் வந்து ஆண்களை மின் ஓவர்டேக் பண்ண போறாங்க. தமிழ்நாட்டில் மாத்திரம்தான். எந்த ஒரு சமூகத்திலையும் பெண்கள் வந்து ஆண்களை ஓவர்டேக் பண்ண மாதிரி இல்லவே இல்லை. தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் டைமாக நடக்க போகுது, வேற எங்கேயுமே நடக்கல ஆக்சுவலாக. ஸோ நம்ம நிறைய விஷயத்துல பெண்களை முன்னிறுத்தி நம்ம நம்மளோட பொருளாதாரம் ஏன் வந்து கிட்டத்தட்ட டபுள் the லெவல்ல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே fifty percent of the population is women. அந்த உமன் எங்கெங்கெல்லாம் அப்லிஃப்ட் பண்றீங்களோ ஆட்டோமேட்டிக்காக எக்கானமி வந்து டபுள் ஆயிரும். வேற எதுவுமே நீங்க யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி ஃபைனலாக ஃபோர்த்து மாஸ்டர் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவோம். அதாவது அது இண்டஸ்ட்ரியலைசேஷன். அதுக்கு அது பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி டிட்கோ, சிப்காட்டு, சிட்கோ, I T policy for tidal park இதெல்லாம் கொண்டு வந்தது கலைஞர். ஸோ இந்த நாலு டிரான்ஸ் இந்த நாலு மாஸ்டர் ஸ்ட்ரோக்கினுடைய அடிப்படையில் தான் வந்து நமக்கு இந்த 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 ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமியோட பேஸ் லைனே இருக்குது. ஸோ உங்களுக்கு நிறைய சில டேட்டா சொல்லணும்னு நான் நான் ஆசைப்படுறேன். ஒன்று, tamilnadu தான் பெண்கள் இண்டஸ்ட்ரியல் ஒர்க் ஃபோர்ஸில் அதிகமாக எம்ப்ளாய் பண்ணக்கூடிய நம்பர் ஒன் ஸ்டேட்.
சார், ஒரு பேஜ் முடிச்சு பேட்டரி பார்த்துட்டு வரேன். இல்லை இல்லை, ஒரு பேஜ் முடிச்சு பார்க்குறேன்.
கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்க தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க.
டுவெண்ட்டி மினிட்ஸ்.
வேற எந்த ஸ்டேட்லையுமே கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய டாப் ஹண்ட்ரட் காலேஜஸில் கிட்டத்தட்ட தேர்ட்டி செவன் காலேஜஸ் தமிழ்நாட்டில் இருக்கு.
டாப் ஹண்ட்ரட் காலேஜஸில் தேர்ட்டி செவன் காலேஜஸ் tamilnadu வில் இருக்கு. So leather industry, automobile, electronics, textile, machinery, இந்த மாதிரி எந்த துறை எடுத்தீங்கனாலும் அதில் நம்பர் ஒன் ப்ரொடக்ஷன் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா tamilnadu தான் இருக்கு. இப்படி நீங்கள் எல்லா துறையிலையும் நம்ம வந்து நம்பர் ஒன்ல இருக்கோம். ஹெல்த் கேர் எடுத்துக்கோங்க. அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்கிறான்னா ஆயிரம் பேருக்கு ஒரு டாக்டர் இருந்தால் போதும்னு சொல்கிறான். அமெரிக்காவில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ஐநூறு பேருக்கு ஒரு டாக்டர் இருக்காங்க. tamilnadu ட்டில் எத்தனை பேருக்கு இருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா இரநூத்தி ஐம்பது பேருக்கு ஒரு டாக்டர் இருக்காங்க. அமெரிக்காவில் ஐநூறு பேருக்கு ஒரு ஒரு டாக்டர் இருக்கான். இண்டஸ் இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் வந்து ஆயிரத்தில் ஒன்று. tamilnadu ட்டில் மாத்திரம் பாருங்க இரநூத்தி ஐம்பது பேருக்கு ஒரு டாக்டர். அதனால தான் நம்ம நீட் மாதிரியான ப்ரோக்ராம்லாம் ஏன் எதிர்க்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான ஒரு அடிப்படை இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மிகப்பெரிய அளவில் வந்து அது பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ அதே மாதிரி இன்ஃபன்ட் மார்டாலிட்டி ரேட்டுன்னு பேர், அதாவது குழந்தைகள் அதாவது பிறக்கும் போது இழந்தக்கூடிய இறக்கக்கூடிய விகிதம் ஆயிரத்துல ஒம்பது, Tamil Nadu number one state in India. இது எல்லாமே நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அடிக்கோடிட்டு காட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் மொபைல் பெனிட்ரேஷன் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா tamilnadu தான். Highest mobile penetration Tamil Nadu. இந்தியாவிலே அதிகமாக ஏடிஎம் இருக்கக்கூடிய ஸ்டேட் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா tamilnadu. இந்தியாவிலே அதிகமாக ஏடிஎம் இருக்கக்கூடிய ஸ்டேட் எதுன்னு கேட்டீங்கன்னா, அப்போ ஏடிஎம் இருக்கணும்னா என்ன இருக்கணும்? அதில் பணம் இருக்கணும். பணம் இருக்கணும்னா மக்கள் போய் அதை போய் எடுக்கணும். எடுக்கணும்னா பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்கணும். ஸோ இது எல்லாமே இன்டர் கனெக்டடான ஒரு காம்பினேஷன். அதிகமாக மின்சாரம் உற்பத்தி பண்ணக்கூடிய ஸ்டேட்ல நம்பர் டூல இருக்கிறோம். இப்படி நம்ம தொடர்ந்து பேசிட்டே போகலாம். ஸோ இந்த நாலு இந்த நாலு மாஸ்டர் ஸ்ட்ரோக்கோட அடிப்படை பார்த்தீங்கன்னா மூன்று தலைவர்கள் நான் சொல்லுவேன். ஒன்று பெரியார். ஃபர்ஸ்ட் வந்து சோசியல் ரெவல்யூஷன் பண்றாரு. அவர் என்ன பண்றாருன்னா எல்லாரையும் சமமாக கொண்டு வர ட்ரை பண்ணார். அடுத்தது அண்ணா பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன் பண்ணார். அதாவது எல்லாருக்கும் பதவி, அந்த அந்த பதவியில போயிட்டு உட்கார்ந்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன். அதற்கு மேல உட்கார்ந்து கலைஞர் வந்து இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன். ஒரு பிரமிட் மாதிரி யோசிச்சுக்கோங்க. Social revolution, political revolution, industrial revolution. இந்த மூணு பிரமிட் மேலதான் நம்ம இன்னைக்கு இந்த ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமியே அமைக்கிறோம். ஆக்சுவலா இதுலேருந்து நம்ம எங்க போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ முக்கியமா நம்ம இளைஞர்கள் எல்லாருமே நம்ம என்ன பண்றோம், படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போய் சேரணும். இப்போ வேலைக்கு போய் சேரும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த வேலையை நடத்தக்கூடிய கம்பெனிஸ் யார் ரன் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்கள் ரன் பண்ற கம்பெனிஸா இருக்கிறது இல்லை. அப்படின்னா என்ன பண்ணணும்னா, நம்ம வேலைக்கு போனா, படிச்சுட்டு வேலைக்கு போனா மாத்திரம் போதாது, tamilnadu டில இருந்து நிறைய தொழில்களை உருவாக்கணும், நிறைய ஸ்டார்ட் அப்ஸை உருவாக்கணும், நிறைய இண்டஸ்ட்ரீஸை உருவாக்கணும். அந்த இண்டஸ்ட்ரீஸ்க்கு நம்ம ஓனரா இருக்கணும், தமிழர்கள் அதுக்கு ஓனரா இருக்கணும். அப்படி இருந்தா மாத்திரம்தான் நம்மளுடைய ஃபியூச்சரை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். இல்லைன்னா என்ன ஆகும்னா நியோ நியோ ஸ்லேவரின்னு சொல்லப்படும் புதுவிதமான ஒரு அடிமைத்தனம். என்ன, நம்ம எல்லா இடத்துலையும் போய் வேலைக்கு பண்ணுவோம், நம்ம முதலாளிலாம் வேற ஆளா இருப்போம்.
திருப்பியும் நம்ம மாடர்ன் ஸ்லேவரிக்குள்ளார போயிடுவோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம தடுக்கணும்னா நம்ம அடுத்து பண்ண வேண்டியது என்னன்னா fifth master stroke, which is called mass entrepreneurship. அதாவது தொழில் முனைவோர்களை மிகப்பெரிய அளவில் ஊக்குவிச்சு tamilnadu முழுக்க நிறைய இண்டஸ்ட்ரீஸ், நிறைய ஸ்டார்ட் அப்ஸை உருவாக்கி நம்ம மக்கள் தமிழர்கள் முக்கியமாக அதை வந்து ஓனர்ஸாக இருக்கணும். அதில் போய் நம்ம வேலை பண்ணோம்னா tamilnadu இந்த ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமி அடையிறதோட மட்டும் இல்லாமல் அதனுடைய கண்ட்ரோல் சென்டரை நமக்குள்ளார வச்சுக்கும் அப்படின்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.